மேளம் போடு எதமா போடு தாளம்.
பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல எதுக்குன்னு அடடா தம்பி மேளம் கொஞ்சம் எதம்மா போட்டுதாலும் உன்னை சொல்லி குத்தமுள்ள கான்டாக்ட் பேசுறதா போயில்ல
சொல்லு குத்தம் இல்ல, யார சொல்லி தப்பும் இல்ல.
கூட்டமில்ல வந்த நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேலும் கொஞ்சம் எதம்மா போடுதாலும் நீ எடுடா தம்பி மேலும் கொஞ்சம் எதம்மா போடுதாலும்.
கரு புரு உங்க மந்திரம்னே. கரு கரு புரு புரு.
மச்சான்
மச்சான் மச்சான்
சந்தோஷமான செய்தி மச்சான்.
என்ன மச்சான், என் தங்கச்சி குழந்தை பிறந்துருச்சா? நான் மாமா ஆயிட்டேனா? தாய் மாமானா?
போலீஸ் வீட்டுக்கு தான் மச்சான் வருது.
ஏன் மச்சான் என்னாச்சு என் தங்கச்சிக்கு?
அந்த பிறந்த குழந்தை என்ன குழந்தைன்னு தெரியாம அமெரிக்காவுக்கு அனுப்பிவிட்டு
அப்ப என் தங்கச்சி
பெரிய உசுரை காப்பாற்ற முடியல மச்சான்.
தங்கச்சி செத்து போச்சா மச்சான்? கேதது கூட சொல்லலையா மச்சான்?
ஏன்டே சொல்லல, மாட்டு தடத்திலே ஓட்டு போச்சுட்டேன் மச்சான். புளிய
திதி எங்க மச்சான் கொடுக்கறது? திதி திதி எங்க கொடுப்பிய?
உன் கவட்டுக்குள்ள விடு போட வேண்டாமேனே. வந்தால் ஒரு சாமியார் நாரதருக்கே இந்த லட்சணத்துல இருக்குண்ணா இந்த செல்வ ராசவாட்டை நினைச்சு
இருக்க மாட்டாங்க.
என் வேன் டிரைவரும் என் கார் டிரைவர் இருப்பேன், விடவே மாட்டேன். அதுக்கு தான் அவங்கள முதல்ல லெஸ்ட் எடுக்கிறது. அந்த முன்னாடி உட்காந்துக்கிறேன். தண்ணி கேனோட ஒருத்தன் வீடியோ எடுக்கிறேன். ஏன் நல்லா ஓப்பனாகவே எடு, அதுக்கு ஏன் ஒளிமறைவு? அது ரெண்டும் கனெக்ஷன் கொடுக்குறானா தண்ணி கேனு வீடியோ. வந்தார் ஒரு சாமியார். வேஷத்தில் அவர் போட்டிருக்கிறது சாமி வேஷம். ஆனால் என் மகன்
ஆமாண்ணே,
ஆனால் அது என்னமோ இந்த பெருச்சாலிய சின்ன நாக்குட்டி கவிக்கிறது திங்க முடியாமல் தெரியும் பாரு. இந்த தண்டி யாழை போட்டு செமக்க முடியாது. சரி விடு, நீ போட்ட வேஷம் அப்படி உங்கள் அப்பையும் கோமாளி சந்திச்சு பார்ப்போம். கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, உழைக்கிற வர்க்கத்தை நான் கொஞ்சமாவது ஓய்வு கொடுக்க நினைக்கிறேன்.
அவ்வளவுதான் பாட்டு. தெய்வமே,
ஆ நீ என் சிங்கக்குட்டி ஒரு பத்து நிமிஷத்துக்கு என் முகரில் முடிக்காதீங்க.
பத்து வருஷத்துக்கு
அது போதும், அதுவே அதிகம் தானே.
ஏன் அப்படியே நீங்கள் வாட்டு பசி ஏறி போயிடாதீங்கப்பா.
அண்ணே வணக்கம்.
ஏ
அண்ணே வணக்கம். அண்ணே
இதுக்கு தான் போன மேடையில் சேர கேட்டு அரைஞ்சேன்.
ஏய், அப்பாங்கிறதெல்லாம் அங்கிட்டு அறிவிட்டவனே, இங்க வந்து அண்ணே.
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
பத்தியா அழகு உள்ள யானை குட்டி கூட என்னை எகத்தாலும் பேசிட்டு போகிறேன். எல்லாம் நீ உடுக்கிற
யார் நீ?
அதுக்கு தான் சொன்னேன், தேன் முட்டையை தின்னுட்டு சட்டிக்குள்ள வைக்காத எறும்பு கடிக்கும்.
ஆளுகளை பாரு, அப்படியாவது தொண்டை கிட்ட திறந்து மூடலாம் வரட்டிருமலா வருது. அதான் யாரு கேட்டேன்.
அப்பா இருக்கார்ல, அப்பாவோட சித்தப்பாவுக்கு தான் சின்னம்மாவை கேட்டது.
ஆ சரி, அந்த அப்பாவோட சித்தப்பாவுக்கா?
அப்ப நீங்க பேசியா?
சரி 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 பேசு பேசு. உனக்கு என்ன ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது?
அப்பாவோட அம்மா இருக்குல்ல,
அப்பாவோட அம்மா அப்பத்தா. ஆ ஆமா,
அப்பத்தா இருக்குல்ல, அப்பத்தாவோட மூத்த சித்தி இருந்துச்சா?
மூத்தது அப்போ
மூத்த சித்தியோட மாமன் ஒருத்தன் ஓடி போனதுக்கப்புறம் இளைய சின்னம்மா வந்து அந்த ஆடு மேய்க்கிறவன் லைன் பண்ணிச்சல.
ஓடி போயிட்டாங்க. அதெல்லாம் தவறு இல்லையா?
தவறு இருந்தா போய் ஐயா விளக்கு மாத்திரை அடிக்கும் போதே அந்த உலக்கைட்ட வந்து விதரில் அடிச்சல.
ஐயோ என்ன ஆச்சு?
அதுதான் என்ன சின்னம்மா பார்த்துட்டு வரோம் அப்படின்னு போனவன் தான் பொன்னுச்சாமி.
ஏய் நீ யாருன்னு கேட்ட.
உன்னை லூஸ் ஆக்காம போக மாட்டேன்.
சரி சரி,
இடத்துக்குரிய காவலாளி,
இடத்துக்குள்ள நீ காவலாளியா இல்ல காவாலியா இல்ல தூக்கவாளியா சாம்பார் வழியா கக்குச்சி வழியான்னு கேட்கல, நீ யாருன்னு தான் கேட்டேன்.
காவலாளி. இந்த அகராதி மையம் தானே கதை ஓட்டேன்.
வேணாம் வேணாம்.
சரி,
உங்க பெயர்? நாம உதயம்.
ராம உதயம். முத எனக்கு பேர் வேலுச்சாமின்னு வைக்கணுந்தேன் எங்கள் அப்பா சொன்னது. அப்போ எங்கள் அம்மா சொன்னிச்சான், குலசாமி கோயிலில் கெடா வெட்டிட்டு பொங்க வச்சுட்டு வச்சுக்கிறோம்னே. கோயிலுக்கு போகும்போதுதான் கோயந்த மக மருந்தை குடிச்சது.
ஏய் மறந்து கொடுத்துட்டா என்ன ஆச்சு?
அப்போ தத்தினையும் பிடிச்சி ஆட்சி பிடிச்சுன்னு அந்த பிள்ளைய ஆஸ்பத்திரி கொண்டு போகும்போதே டாக்டருக்கு காலில் பீங்கா வெட்டினது.
உன் பேரு
பே பீங்கா வெட்டி பிடிச்சிட்டு பே
இந்த யாரியா?
தூக்க மாத்திரை போடலை.
ஏய் யார் யாரி?
கத்தம ஏன்ட்ட கூட நீ அடி என்னை பேசு போடான்னு சொல்லு, அவர்கிட்ட சொல்லாத.
அடிச்சு விடு அப்படியோ, அடிச்சு விடு அப்படியோ.
ஏழு தடவை கணேஷ் கோயிலை வித்த கேஸில் உள்ளே போயிருக்கேன்.
ஆமா, இது மிகப்பெரிய கேஸ் இல்லை இது. ஏண்டா ஒரு நானும் ஏழு பேரை கொண்டிருக்கோம்னு நினைச்சேன்.
நம்ம யாருன்னு தெரியாமல் பேசுகிறாப்புல.
ஆண்டு விழா நடக்குதா?
எதுக்கு ஏன் அப்படி கேட்குறியா?
நான் பரவாயில்லடா, ஆண்டு விழாவா என்ன சுதந்திர தினத்துக்கு பள்ளிக்கூடத்துக்காக வந்திருக்க சாமி ப்ரோ?
ஏய் இது நாடகம். ஏய் என்ன நக்காலா தெரியுதா? நீ பார்த்தா நக்காலா தெரியுதா?
சுதந்திர தினத்துக்கு நல்லா வேஷம் போட்டு இருக்காங்களா உனக்கு?
என்ன விஷயம்?
நாரதர் வேஷம்.
ஏய் உண்மையாக நாரதியா மேலூர்ல இருந்தவன்.
மேலூர்ல
ஆ உண்மையாகவே நான் தான்.
சரி, இப்படி கொட்டாமட்டியிலே நடந்தே வந்தீங்களா?
கொட்டாம்பட்டியா? நீ என்ன எந்த மேலூர் சொல்ற?
என்னப்பா கல்யாண வீட்டில் சமயக்கார்ட்ட பேசின மாதிரி அப்போ ஒரு பாயாசம் வச்சுக்கிறோம் ஒரு அப்பளம் பொரிச்சுக்கிறோம் மாதிரி கேட்குறீங்க. அந்த ஆள் எங்கே இருந்து வந்துட்டு போறாரு, உன் மூடிட்டு போடா வெண்ண பையனே.
யோ மேலூர் மேலூர்னையா?
ஐயா அவன் லூசு.
அப்படியா?
மெண்டல் மாத்திரை நேற்று எண்ணூறுரூவாய்க்கு வாங்கினேன்.
சரி,
மொத்தம் பேச விடுனே.
நான் என்ன வாயவா பொத்துனேன், பேசுடா.
ஆ ஏன் நீ மட்டும் தான் பேசணுமா? அந்த ஆள் பேச வேண்டாமா? அப்புறம் எதுக்கு தான் வரக்கூடிய இந்த
அப்ப வண்டி எட்டி போகும்போதே
நான் உன் பேரே கேட்கல, விடு. உன் பேரு வேண்டாம் ஒண்ணு.
ஏய் என்ன பேரை கேட்கல இங்க வந்துட்டு நான் பெரம சாப்பிட்டு போடுவேன். போங்களே பேரை கல வேண்ட வே.
அண்ணே பொறுமசாமி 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 பொறுமா பொறுமசாமி
ஏய் இப்ப நான் என்னடா செஞ்சேன்?
பொறுமசாமி.
என்னைய போட்டு புளிய மலை உழுப்புற மாதிரி உழுப்புற நீ.
ஏன் அழுகிற? அழுகாதையா?
முண்டைக்கு
பொறுமை சாமி, நானும் அப்புறம் கத்தி எடுத்தா குத்த போனேன்.
அவன் அதுக்கு அழுகல, மீச நம்ம நம்மன்னு அரிக்குது போல. உங்க உங்க சுன்றேன் அடியா கட்டலையே. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
ஏய் எங்கே எங்கே கொண்டு எதையா சேர்க்கிற?
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என் பேரு நான் சரி ம் சரி.
நாரதர். சரி, என்ன ஜோலி வாக்குறீங்க?
கலகம் பண்றது.
கலகம் பண்றதா நல்லா இருக்கும், ஒரு நாரத்து படுத்துறது.
ஏய் அப்படி இல்லையா? நற்கலகம், சொற்கலகம், பொற்கலகம் என்பார்களே. ஆரம்பத்துல கலகமாக தான் தெரியும், முடிவு வந்து நன்மையில தான் முடியும்.
ஆ
கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை.
ஓ
ஓ இல்ல கலகம்.
கலா. சரி,
நான் போகாத இடமே இல்லை, நான் போகாத பொம்பளையும் இல்லை.
யாராட்ட போனீங்க? அண்ணே அந்த டைரியே அந்த பென்சில் எடுத்துட்டு வா. டைரி பென்சில் அழியிற பாரு, வச்சு எழுதுற
எத்தனை உம்பளை
நிறைய சத்தியவான் சாவித்திரி சாவித்திரி
பரிச்சட்டை எழுதிட்டு வா. டேய், நாங்கள் என்ன என்ன கணக்கு எடுக்க வந்திருக்கோம்?
சாவித்திரி நீங்க என்ன செம்மணி சொன்னாங்க சாரு?
அவர் ஷூட்டிங் போயிட்டாரு.
போடா.
எப்படி கேட்கிறேன் பாரு.
எத்த தண்டி கேள்வி கேட்கிறப்ப.
அவருக்கு தெரிஞ்சுச்சுன்னா குளிக்கல இருந்து வந்து இவனை கொட்டிட்டு பிறக்க மாட்டேன். என்னய்யா?
சரி, நான் நாரதரு, எங்க அப்பா இருக்காங்க
இல்லை, அவனை மாதிரிதான். கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா.
ஆகாது.
ஏ யாயா சாபம் கொடுக்குற?
கல்யாணம் எங்க ஆக போகுது? பாவம் அவரை பார்த்தாலே ரொம்ப பரிதாபமா இருக்காரு. பண்ணி என்ன பண்றது? காசு காசு நான்லாம் பண்ணல.
ஏய் ஏன் என்னால எதுவும் எதுவும் பண்ண முடியாது நினைக்கிறியா?
ஏன் போயா?
ஏ சிறு திரும்ப பல்லு குத்த உதவும்னு சொல்லி வச்சிருக்காங்க.
அது பல்லுதான் குத்தும், அதை குத்த முடியாது.
ஏய்
மரியாதை நீ இதுல பஸ் ஏறி போறது நல்லதுன்னு அரைஞ்சு விடுவேன். எதை ஊற்ற முடியான்ற?
எதுல குத்த முடியாது சொல்ற? அது சொல்லு. உரல.
இல்ல இல்ல, உரல்ல வந்து உலக்கதை குத்தணும்.
அப்புறம் அப்புறம் நீ
சிறு துரும்பு பூமியில குத்த முடியுமா?
எதை எதை
பள்ளத்தை இப்படி நோண்டிக்கிட்டே இருக்க முடியும்.
பல்ல நோண்டானே நல்லா பேச்சு வரும்.
அப்படியா? பல்ல நோண்டினா ஓட்ட விழுந்துரும்.
சரி சரி, இவ்வளவு நேரம் நீ கேட்கறது நான் சொல்றேன். முன்னொரு ஜென்மத்துல ஐம்பத்தி ரெண்டு கொண்டாடி கட்டின வேணாம், அறுபது புள்ள வெத்த வேணாம்.
ஐம்பத்தி ரெண்டு கொண்டாட்டியா? ஐயா காவல்துறை அதிகாரி வந்து அவர் இவர் மேல பாலியல் பலாத்காரம்.
பலாஸ்காரமா? அட மொட்டனா
பாலிய பலகாரம் கிடையாது, முட்டை பச்சி பலா பலாத்காரம்.
பலாத்காரம் யா.
பலாத்காரமா
அறுபது புள்ள வெத்தவன், அதுவும் மூணே முக்கால் நாளைக்கு என்று சொல்லக்கூடிய ஒன்றரை மணி நேரத்துல.
பிதுக்கி எடுத்தீங்களா?
என்ன
யோ நாளா கண்ணால பார்த்தாலே புள்ள வரும்யா.
எங்க
கண்ணால பார்த்தாலேவா?
கண்ணால பார்த்தாலே புள்ள வரும்.
நீங்க பார்த்தாலே நாங்கெல்லாம் அப்படி இல்லை.
ஆமா, லேசப்பட்ட ஆள் நினைக்கிறியா? பார்த்தாலே நீங்க
நாங்க வந்து
சொல்லியா?
ஏதாவது சொல்ல முடியாதா?
ஏ அவன் ஏதாவது இழுத்து விட்டு போய்
அவர் எப்படி பட்டு பட்டுன்னு பேசுறாரு பேசுறாருல, அவர் பார்த்தாதான் நம்ம சொல்லி
ஏ அவன் ஏதாவது இழுத்து விட்டு போயிருவியா? நான் வாயை மூடி மூடி என் ரேக வேலை தெரிஞ்சு போச்சு. நீ ஒரு கிறிசு கட்ட மெண்டல் பயலா இருப்ப போல இருக்க.
அவர் தாங்க
அவனை சொன்னேன்,
அவர் தானங்க என்னை பேச.
அவன்கிட்ட கேட்காதீங்க.
இனிமே கேட்க சரி, இனிமே கேட்க மாட்டேன்.
ஏதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. அறுபது உள்ள பத்தே இல்லை.
ஆமா,
அறுபது உள்ள வந்து எங்கன ஒரு சார்ஜ் படுத்து பால் கொடுத்தேன்?
அதெல்லாம் கிடையாதுயா. நரை திரை மூப்பு பின் நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிறது எங்களுக்கு கிடையாது.
கடிச்சு பிடிச்சா பிள்ளைய?
நீங்களாம் உணவு சாப்பிடுவீங்க, நாங்களாம் காற்று மட்டும்தான்.
ஆ ஓசை போட்டு உறிஞ்சுக்கிறது காத்தா.
காத்தியா பிராணன் சொல்லக்கூடிய காற்று, சுவாசிக்கிறோம்ல காற்று, அது மட்டும்தான் எங்களுக்கு ஆதாரமே.
ஆ
தண்ணியில நடப்பீங்களா?
அது என்ன வா, அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன் வா. அது மட்டும் இல்ல, தண்ணி மேல நடப்பேன்,
நீங்க தண்ணி நடப்பீங்க. நடப்பாரு தானே சொல்ல வந்தேன். நடப்பாரு.
கூடு விட்டு கூடு பாயும் தன்மை உண்டு எனக்கு.
உன்னைய விழுத்தாட்டி போட்டு பாய போயப்பா.
என்னையா இருந்தாலும் பேச விட மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்கே இருந்தாலும் கூட்டிட்டு வந்தா?
ஏ அவன் என்னைய அழுத்துறாளியா? நீ விளக்கா மனுஷனா இருப்ப போல.
சரி, அது விடுமா, சிறுச பெருசாக்குவேன், பெருச சிறுசாக்குவேன். சின்னமா இருக்குல்ல,
இந்த வந்து தலையிடுறா சாமி. ஐயா
நல்லா இருயா, நல்லா இருயா, நூற்றாண்டு காலம் வாழ.
ஐயா, நீங்க நூறு ஆண்டுக்கு நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
ஆ சரி சொல்லுங்க.
ஐயா இருங்க, ஐயா நல்லா ஐயா ஐயா, ரொம்ப நாளா ஆள் தேடிக்கிட்டே இருந்துச்சு ஐயா.
ஏய் ஒழுங்கா கட்டிக்கையா, நீ வாட்டுக்கு அவுத்து கீழே விடுறாம. ஆ என்ன எதுக்கு?
இந்த பெருசா சிறுசாக்க வேணாம், அதுக்கு நம்மளுக்கு வேலையே இல்லை.
ஆ சரி சரி, வேண்டாம், அதை விட்டுருங்க.
இந்த சிறுசா பெருசாக்க விட்டுவீங்கல்ல, ரொம்ப நாளா எங்க போனா
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
அதுல வேணாமுங்க, அது இப்ப செய்யறது இல்லைன்னு சொல்லுங்க.
ஐயா, நீங்க எப்படியாவது எனக்கு என் பொண்டாட்டிக்கு தனம் பண்ண வருதியா?
எதுக்காக சண்டை வருது? காரணம் இல்லாம சண்டை வராத.
சிறுசா இருக்கிறத பெருசா. ஐயோ, ஏய் தெரிஞ்சு போயிடுவான். நான் ஆடுனாலும் நீ பிடிச்சிருவ. கண்டாலே குரு கொடுத்து. நீ சாமி அண்ணன் நான் பிடிக்க முடியுமா சாமி?
ஆமா, உருவத்துக்கு எங்க ஆளுக்கு சம்மந்தம் இருக்கா?
சாமி நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், உங்க கோத்திரமும் நல்லா இருக்கணும்.
சொல்லுங்க. சரி சரி,
ரொம்ப நாளா எனக்கு சரியான உலகத்திலே கெடுதல் ஒன்னா நம்பர் கெடுதல். எனக்கு சிறுசா இருக்கிறது உனக்கு சந்தோஷம்
ஏன் அந்த ஆள் பார்த்துக்கிறாப்லையா?
சாமி. ஒரு குஞ்சு
சரி
கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தேன் சாமி.
சரி,
அது எப்படி பெருசாயிரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. வாங்கிட்டு வந்த மணிக்கு இப்படியே தான் இருக்கு.
அப்படியே தான் இருக்கு. சரி, அதை வச்சு என்னதான் பண்ண முடியும்?
அவன் என் பொண்டாட்டி என்ன ஆகுறா, நீ எப்ப உனக்கு பெருசாகும்?
ஆமா, அந்த குஞ்சு பெருசானா தான் இன்னொரு, ஆமாங்க, அந்த குஞ்சு பெருசானா தான் இன்னொரு குஞ்சு உண்டு உண்டாங்க.
கோழி குஞ்சுடா, குஞ்சு பெருசாச்சுன்னா விடுவோம் உண்டு வாக்குறான்.
சரி,
போர் போர் சேவலுக்கு சண்டைக்கு விடுவோம்.
போனா என்னங்க?
ஐம்பத்தி ரெண்டு. நீ என்ன நீ ஒரு சாமியார் நினைச்சா நீ அவன் கூட போய் சவாச்சு வச்சுக்கோ.
சரி நான் பேசுறேன் முடியா?
அவன் இழுத்து விட்டு போயிடுவாயா. அவன் எட்டு எத்தனை ஊர்லாம் கவலைப்பட்டிருக்கான் உனக்கு தெரியுமா?
அப்படியா?
அவன் எதை சொல்றேன் நீ அழுத்திக்கிட்டே இருக்க. என்ன பழக்க வழக்கம் தெரியலையே.
இல்லையா என்னமோ குஞ்சு கிஞ்சுன்னு பேசினாரே, அதான் கேட்டேன்.
அவன் சொல்றது கோழி குஞ்சு இல்லைங்க.
இதை தெரிஞ்சுதான் பேசியிருக்க மாட்டேனே.
உங்க அப்பா வேறு.
எங்க அப்பா பேரு பிரம்மா.
அடங்கொம்மா
அவரும் மகன்தானா?
ஆமா.
ஏய், அவருக்கு பிள்ளை நீ இப்படி பிறந்திருக்க நீ.
பழக்கம்.
யாய் அதுல என்னையா?
அவர் தங்கமான மனுஷனையா?
ஆ தெரியுமாண்ணே?
அப்புறம்
ஏய் எங்க அப்பா யாருனாலையும் பார்க்க முடியாதியா?
ஏய் போயா, வார வாரம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க வந்த?
எங்க அப்பாவோட தலைமை வருவார், மணப்பாறைக்கு மாடு வாங்க வந்தாரு.
சரி
ஆமா, எங்க அப்பா வருவார், எங்க அப்பா மாட்டியவாரு தானே.
சரி
உங்க அப்பா காசு வருதுன்னா உங்க அப்பாட்ட வாங்குவாரா?
யாரு உங்கப்பா?
கடனுக்கு.
ஆமா, போன வாரம் எங்க வீட்டுக்கு வந்தா சக்கரை வள்ளி கிழங்கெல்லாம் அவிச்சு கொடுத்து நல்லா சாப்பிட்டு மூணு நாளா இருந்துட்டு வந்தாரு.
ஏய் நீ யா
போகும்போது இதை போட்டு போயிட்டாருண்ணே, குளிச்சு போட்டு.
ஆமா, அவரை நான் கூப்பிட்டு சொல்லி அப்புறம் இது கொடுத்து விட்டனே உங்களுக்கு நொங்கு.
என்ன எது என்னது நொங்கா?
அவங்க அவங்க அப்பா நினைக்கிறாங்க.
ஏய் நீ சொல்றது பரமை பரமை, நான் சொல்றது பிரம்மன், எல்லாத்தையும் படைக்கிறவர்.
ஆமா, அவரு மயனா?
அவரை தெரியுமா? அப்ப
அவர் போன வாரம் தான் பார்த்தேன்.
நீ பிறக்கிறதுக்கு ஏய் நீ பிறக்கிறதுக்கு காரணமே எங்க அப்பா தாயா.
ஏ சண்டை வர போகுது. ஏ பொறுமாடா.
இன்னும் வந்து நான் எது நாள் வரைக்கும் சாமின்ற ஒரு மரியாதை கொடுத்தேன்.
சரி
குடும்பத்தை அசிங்கப்படுத்துனீங்க. எங்க அப்பனை பார்த்தா நான் உங்களுக்கு கேன பையன் தெரியுதா?
யா அதான் வாயால வேற சொல்லு.
நான் பிறகுறதுக்கு உங்க அப்பா தான் காரணம் பண்றீங்க.
ஏய்
பொறுமசாமி காசு வாங்க நேரம் வந்துருச்சு. பொறுமசாமி.
இல்லை, எங்க அப்பா எங்க போனாரு?
ஏய் அது பக்கத்து ஒரு நாடா பக்கம் போனாரா? நொப்பாட்ட போயிட்டு அறிவிட்டவனே. ஏய் அப்படி இல்லைங்க, அதான் எங்க அப்பா மேலிருந்து செய்யறாரு, மேலிருந்து.
ஏ யாரு வீட்டு மேல
நாடு மேல இருக்காரா?
யாரு பார்க்கலாம் முடியாது.
மேலடா.
ஏதோ உன்னை உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறதுக்காக இப்ப நானே உன் கண்ணுக்கு தெரியுறேன், அவ்வளவுதான்.
ஆ,
எங்க அப்பா அது கூட செய்ய மாட்டாரு. ஊரே செய்யறது உங்க அப்பா, ஒருத்தருக்கும் தெரியாம செய்யறது எங்க அப்பா.
ஏ
களவாளித்தனமா செய்யறாரு.
ஏய் அப்படி இல்லையா, உங்க அம்மாவோட அண்டத்துல பிண்டத்தை பிடிச்சி போடுறது எங்கப்பா, தெண்டத்துக்கு உழைச்சது உங்க அப்பா. அதனாலதான் பரத கண்டத்துல முழு முண்டமாக வந்து நீங்க இங்க இருந்து பேசிக்கிறீங்கன்ட்டு.
அப்ப எங்க அப்பன் தண்டத்துக்கு உங்க அப்பன்
எங்க அப்பா அண்டத்துல பிண்டத்தை.
அஞ்சிதே தாவடா.
ஆ
சரி சாமி, நாங்க நம்பிராஜ மயங்க.
சரி இருக்கட்டும். எதுக்காக ஆ எதுக்காக வந்திருக்கீங்க?
என் பேரு வீரத்தேவன், இது எங்க அண்ணன்.
எதுக்காக வந்தீங்க? அதுக்கு பதில் சொல்ற சப்புன்னு இருக்கிறேன். நாங்க புடுங்கிறதுக்காக வந்தோம்.
என்னத்த?
ஏய், களை புடுங்கிறதுக்காக வந்தோம் சொல்ற.
எங்க திணை வச்சிருக்கோமுங்க, கருந்தனை செந்தனை காவை பார்க்குறான்.
அதனால அந்த கலை அதை காவல் பார்த்துக்கிட்டு அந்த கலையெல்லாம் கலையெல்லாம் முடிஞ்சு தங்கச்சி பார்க்கணுமா இல்ல?
தங்கச்சி வள்ளி இருக்கு, என் ஆள் ஒன்று இருக்கு.
உங்க ஆளா இந்த ஆளா?
எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆள் தான்.
ரெண்டு பேருக்குமா?
ஆமா,
சரி, நீ எத்தனை நாள், இந்த ஆள் எத்தனை நாள்,
ஆளுக்கு மூணு நாள் மூணு நாள்
ஏன் உங்கள்கிட்ட இந்த கணக்கெல்லாம் சொல்லணுமா?
மீதமுள்ள ஒரு நாள்.
மீதம் ஒரு ஒரு நாள் நூறு நாள் அட்டாவதி
சரி, அந்த பொண்ணை பார்க்கலாமா?
கூப்பிடவா
அழைத்து வரங்க, கூட்டி கொண்டு விடுங்க.
என்ன மரியாதை பிரச்சனை.
ஏய், இப்போ தானே மரியாதை கூடி இருக்கு.
கூட்டி வந்து விடுனா அது என்ன இருக்கும்?
கூட்டியாந்து விடுன்னா இனிமேல் நம்ம யோகா தான் போக போறோம். ஏய், காசு இத்தனை மாதிரி மணப்பாறையில் நாலு லாத்து கூட கட்டிடலாம்.
போடுறா.
பணம் ரேட்டு. ஏய், பிள்ளை நல்ல பிள்ளை.
என்ன?
யாரை பார்த்தாத்தே என்ன பத்த போய் கேட்கறது? ஆள் முரட்டாளா இருந்தா ஏதாவது ரேட்டு பேசலாம்.
சரி, எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா கேட்போமா?
அது என்ன கணக்கு? மூவாயிரத்தி
ரத்தம் வந்து எடுத்து செத்துக்குது.
மூ மூவாயிரம் ரூபா ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூறுரூவா பெட்ரோல்
அது என்ன கணக்கு மூவாயிரத்தி?
முந்நூறுரூவா ஏழு ஆள் அவ்வளோதானே.
போதுமா?
ரைடு வந்தால் ஓட முடியாது.
முந்நூறு ரூபாய் தர முடியாது.
சரி வேணாம், வேறு ஓதியா போயிட்டு போறாரு இன்னைக்கு.
ஆமா, சும்மா
முத முத பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிப்போம்.
முத முதல் பிள்ளையார் சொல்லி ஓட்ட ஆரம்பிப்பான்.
என்ன பிள்ளை?
அப்புறம் ரஞ்சித்து அவங்கள்ட்ட காசு வாங்கிக்கிறோம்.
ஆமா, தர்கா தர்கா.